இந்த இயற்கையில் ரெண்டு விதமான ஆற்றல் இருக்குது. எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல். இதை தான் ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேர்மறை ஆற்றல் வந்து நம்ம உடம்புல அல்லது நம்ம உள்ளத்தில் இருக்கிறது அப்படிங்கும் போது அது வந்து ஒரு நம்பிக்கை, அசாதாரணமான நம்பிக்கை, இயற்கை, கடவுள் அப்படிங்கிற அந்த ஒரு சக்தியை வந்துட்டு இறுக பிடித்த அந்த நம்பிக்கை, எதா இருந்தாலும் மீண்டு வந்துடும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட தான் அந்த நேர்மறை எண்ணம், ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கும். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா அந்த அதீத ஆற்றலை தெய்வ சக்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த அபரிவிதமான ஆற்றல், எப்படி வேணா மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு, எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கடக்க முடியாதுன்னு மற்றவங்க நினைக்கிற அந்த சூழ்நிலையிலும் கூட இன்முகத்தோட நான் மீண்டு வருவேன் பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட மீண்டு வருகிறார்கள் பார்த்தீங்களா, அதுதான் அந்த நேர்மறை ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வாற்றல். அப்போ தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எந்த நேரத்திலையுமே அந்த முகத்தில் சிரிப்பு மாறாமல் நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே நம்மால் முடியும் அப்படிங்கிறதுக்காக விடாமல் போராடக்கூடிய ஒரு தன்மையானது ஒருவரிடம் இருக்கிறது அப்படின்னா அவங்க தெய்வத்துடைய ஆற்றலை முழுமையாக பெற்றவர்கள். எந்த இடத்துலையும் விட்டுற மாட்டாங்க. நான் தோத்துட்டேன் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரவே வராது. ஏன்னா வாழ்க்கையே ஒரு போராட்டம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. சந்தோஷமா இருப்பாங்க. அந்த சந்தோஷத்துக்காக யாரும் நிம்மதியும் கெடுக்க மாட்டாங்க. தான் சந்தோஷமா இருப்பாங்களே தவிர மற்றவங்களோட நிம்மதியை கெடுத்து அதன் மூலமாக சந்தோஷம் அடையக்கூடிய நபர்களாக இந்த தெய்வத்துடைய ஆற்றலை பெற்றவர்கள் அல்லது தெய்வத்தின் கருணையை பெற்றவர்கள் இருக்கவே மாட்டார்கள். ரொம்ப முக்கியமான குணம், எல்லாத்துக்குமே உதவக்கூடிய தன்மையை பெற்றிருப்பார்கள். ஆலயங்களுக்கு போகிறோம், சாமியை வழிபடுறோம், எல்லா திலகங்களையெல்லாம் அணிந்து கொள்கின்றோம் அப்படிங்கிறது வேற விஷயம். அது பக்தி அப்படிங்கிறது ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போயிடும். அந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது எங்கள் சின்ன வட்டமாயிடும். ஆனால் ஆலயத்திற்கு சென்றாலும் அங்கு ஒரு ஆற்றலை உணர்ந்து கொண்டாலும் அதனை தாண்டி இறைவனுடைய குணம் அப்படிங்கிறது, அன்பு அப்படிங்கிறது, எல்லாத்து மேலேயும் பாசம் செலுத்துதல் அப்படிங்கிறது. அப்ப இந்த உதவக்கூடிய தன்மை அப்படின்னு பார்த்தா இறைவனுடைய கருணை பெற்றவர்களிடம் அதிகமாக இருக்கும். தனக்கே இல்லைனா கூட பிறருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற மனசு இருக்கு இல்லையா, நிறைய பேர்த்த பார்க்க முடியும். இல்லை ஏழை பணக்காரன் அப்படின்லாம் இல்லைங்க, சொல்றாங்க இல்லையா, நிறைய பேர் பணக்காரங்கள்லாம் உதவி செய்ய மாட்டாங்க, அப்படியெல்லாம் இல்லை. அதுலேயும் மாணிக்கங்கள் இருக்கிறார்கள். ஏழைகளைப் போலவே பணக்காரர்களையும் பார்த்தா இப்போ ரெண்டு இதுலேயுமே இருப்பாங்க இல்லையா, தனக்கு இல்லைனாலும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தன்னிடம் மிதமிஞ்சி கடந்தாலும் அதை கொடுக்கறதுக்கு சில பேருக்கு மனசு வராது. ஆனால் நிறைய பேர் கொடுப்பாங்க, ஆனால் பெயர் தெரியாமல் கொடுப்பாங்க அங்கே. அதுதான். அப்போ அவங்கெல்லாம் வந்துட்டு தெய்வத்துடைய கருணையை பெற்றவர்கள். ஏன்னா இறைவன் ஒருவருக்கு கொடுக்கிறார் அப்படிங்கும் போதே அதை உன் மூலமாக பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க நினைக்கிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதை உணர்ந்து கொண்டவர்கள் வாழ்க்கையிலே தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் நிறைய நல்லதை செய்வாங்க, பிறருக்கு உதவுவார்கள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, போகிற ஜீவராசிகள் எல்லாத்துக்குமே, நாய், குருவி, காக்கா, இந்த மாதிரி எந்த உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அதன் மீது அன்பு செலுத்துபவர்களாக இருப்பார்கள். அந்த உயிரினங்களுக்கு தேவையானவற்றை செய்பவர்களாக இருப்பார்கள். அது ரொம்ப என்ன சொல்றதுன்னா ஒரு அபரிவிதமான ஆற்றலை அவர்களிடம் உண்டாயிருக்கும். அதே போல இந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும்னு கோவிலில் மட்டும் போய் அவங்க உட்கார மாட்டாங்க. கோவிலில் உட்கார்ந்தாதான் என்னால் இறைவனை உணர முடியுதுங்கிறத எண்ணம் அவர்களிடம் வரவே வராது. இந்த இடம், இப்போ நீங்கள் இருக்க இடத்துல அமைதியாக உட்கார்ந்து மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களால் இறைவனை உணர முடிகிறது அல்லது அந்த நேர்மறை ஆற்றலை உங்களை சுற்றி உங்களுக்குள் உணர முடிகிறது அப்படிங்கிற தன்மை வாய்க்க பெற்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள்லாம் இறைவனுடைய கருணையை பெற்றவர்கள்.